அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியம் நிறைந்தவர்களே, குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களில் மிக முக்கியமானது வாவ் லம்மா, அதாவது பேஷ் பெற்று வரக்கூடிய இடங்கள். இந்த இடங்களில் பெரும்பாலும் நாம் ஹம்சாவினுடைய உச்சரிப்பை கொண்டு வருவதற்கு முனைவோம். ஆனால் அது பிழையாகும். உதாரணமாக சூரத்து தகாசுர் என்ற அத்தியாயத்தில் ல தரவுன்னல் என்ற இடத்தில் பெரும்பாலானவர்கள் ல தரா உன்னல் என்று ஓதுவார்கள். அங்கே வாவ் லம்மா உ என்பதற்கு பதிலாக ல தரா உ ஹம்சாவினுடைய உச்சரிப்பை கொண்டு வருவார்கள். இது பிழையாகும். அதே போல தாவூத் என்று வரக்கூடிய இடத்திலெல்லாம் தாவூத் என்று ஓதுவார்கள். உதாரணமாக وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ தாவூத என்ற இடத்தில் த உ ஹம்சாவினுடைய உச்சரிப்பை கொண்டு வருவார்கள். இதுவும் பிழையாகும். இதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதே போல யா வரக்கூடிய இடங்களில் ஹம்சாவினுடைய உச்சரிப்பை கொண்டு வருவார்கள். இதையும் நம்முடைய திலாவத்தில் நாம் சரி செய்ய வேண்டும். உதாரணமாக சூரா காஃப் என்ற அத்தியாயத்தினுடைய பதினைந்தாவது ஆயத் அஃபஈனா என்ற இடத்தில் அஃபஈனா என்று ஓதுவார்கள். இது பிழையாகும். எனவே இது போன்ற தவறுகளை விட்டும் நம்முடைய திலாவத்தை நாம் பாதுகாப்போம். அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்தில் நம்முடைய திலாவத்தை நாம் அமைப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம்மை பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.